மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக
இன்றைக்கும் நேற்றைக்கு தியானித்த அதே வசனத்தை தான் இன்றைக்கும் தியானிக்கப் போகிறோம். கர்த்தாவே, என்னை நியாயம் விசாரியும், நான் என் உத்தமத்திலே நடக்கிறேன், நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை. இன்றைக்கு வசனத்தின் தலைப்பு உத்தமமாய் முன் செல்லுங்கள். ஆண்டவர் நம்முடைய பிள்ளைகளாகிய நம்மிடத்திலே உத்தமத்தை எதிர்பார்க்கிறார். ஆபிரகாமை குறித்து வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது தொண்ணூத்தி ஒன்பது வயதாயிருக்கும் போது அவனுக்கு ஆண்டவர் தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், எனக்கு முன்பாய் நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று சொல்லி ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரத்திலே ஒன்றாம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார். நான் உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன், நான் உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மணலை மணலத்தனையாக நான் பெருக பண்ணுவேன். ஆனால் அதற்கு முன்பதாக எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று தொண்ணூத்தி ஒன்பது வயதிலே தள்ளாடும் கிழவனை பார்த்து, அந்த வயோதிகனை பார்த்து ஆண்டவர், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. உத்தமமாய் நடக்கிறதற்கு வயது வரம்பில்லை, வயது ஒரு காரணமில்லை, எந்த வயதிலும் உத்தமமாய் நம்மை காத்துக் கொள்ள முடியும். வேதம் சொல்லுகிறது தொண்ணூத்தி இரண்டாம் சங்கீதத்திலே, கர்த்தரால் நாட்டப்பட்டவர்கள் தங்கள் முதிர் வயதிலும் கனிகளை தந்து புஷ்டியும் செழிப்புமாய் இருப்பார்கள் என்று வேதத்தில் நாம் பார்க்கிறோம். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு ஆண்டவர் எப்போதும் அனுகூலமான துணையாய் இருக்கிறார். அன்று எசேக்கியா ராஜாவுக்கு ஏசாயா தீர்க்கன் வந்து, நீ இன்னும் கொஞ்ச நாளிலே மரித்து போவீர், அதற்கான காரியங்களை நீர் ஒழுங்குபடுத்தும் என்று சொல்லி வார்த்தைகளை கொண்டு அவனோடு பேசின போது அவன் சுவர்புறமாக திரும்பி அழுதான். ஆண்டவரிடத்திலே கேட்டான், ஆண்டவரே, நான் உமக்கு முன்பாக எவ்வளவு உண்மையாக எவ்வளவு உத்தமனாக இருந்தேன் இந்த பூமியிலே என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே வேறொன்று சொல்லவில்லை. நான் எவ்வளவு உண்மையாயிருந்தேன், எவ்வளவு உத்தமனாயிருந்தேன் என்று சொல்லி வேறு வார்த்தைகள் சொல்லுகிறதற்கு முன்பதாகவே செய்தியை கொண்டு வந்து ஏசாயா தீர்க்கன் வாசற்படி தாண்டுவதற்கு முன்னதாகவே தேவனுடைய வார்த்தை அவனுக்கு உண்டாய். என்னுடைய தாசனுக்கு போய் சொல்லு, அவனுக்கு இன்னும் பதினைந்து ஆண்டுகளை நான் கூட்டி கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லு. அவனை கேட்கிற அருமையான தேவச்சனமே, உத்தமர்களுக்கு என்றும் அவர் துணை நிற்கிறார், என்றும் அவர் சகாயம் செய்கிறவராயிருக்கிறார். எனவே உங்கள் நடையிலே, உங்களுடைய கிரியையிலே, உங்களுடைய செய்கையிலே உத்தமம் காணப்படட்டு. வேதம் சொல்லுகிறது இரண்டு நாளாகமம் பதினாறாம் அதிகாரத்திலே ஒன்பதாம் வசனம், தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு அவரை சேவிக்கிற ஒவ்வொருவர் மேலும் தம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படிக்கு பூமியெங்கிலும் அவருடைய கண்கள் உலாவிக் கொண்டிருக்கிறதை பார்க்க. ஆம், உத்தம மார்க்கத்தாரை தம்முடைய வல்லமையினால் நிரப்புகிற கர்த்தர் உங்களை நிரப்புவார், உங்களை வாழ்வாங்கு வாழ வைப்பார், செம்மையான வழியில் நடத்துவார், கோணலை செம்மையாக்குவார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் உரிய எங்கள் தகப்பனே, எங்கள் கூட இருக்கிறவரே, எங்களிடத்தில் உண்மையை உத்தமத்தை எதிர்பார்க்கிறவரே, தொண்ணூத்தி ஒன்பது வயதிலே ஆபிரகாமிடத்தில் உத்தமத்தை எதிர்பார்த்தீரப்பா. ஆண்டவரே, நாங்களும் உத்தமமாய் முன் செல்ல, நாங்களும் உத்தம இருதயத்தோடு உற்சாக மனதோடு உம்மை சேவிக்க, உமக்கென்று வைராக்கியமாய் எழும்பி நிற்க எங்களுக்கு துணை செய்ய வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணித்து செபிக்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.